இனிய நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கு அரசியல் ஆச்சரியங்களில் ஒருவரான Perarignar Anna அவர்களின் வாழ்வில் நடந்த சுவையான சுவாரஸ்யமான சம்பவ தொகுப்புகள் தான் இந்த காணொளி. Perarignar Anna தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று எல்லோராலும் ஏக மனதாக அழைக்கப்பட்டு பெருமைப்படுத்தப்பட்டவர் Perarignar Anna. அவர் எப்பொழுதுமே தமிழகத்து மக்களுக்கு, ஏன் இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய பழைய அரசியல்வாதிகளுக்கும் இன்றைக்கு ஓரளவு விவரம் தெரிந்த அரசியல்வாதிக்கும் ஒரு பெரிய வழிகாட்டியாக ஆச்சரியமாக திகழ்ந்தவர்தான் Perarignar Anna. தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று போற்றியும் புகழ்ந்தும் கொண்டாடப்பட்ட Perarignar Anna. அந்த அண்ணா அறுபத்தி ஏழில் ஆட்சி கட்டிலில் ஏறிய பிறகுதான் மதராஸ் மாகாணம் tamilnadu என்கிற கம்பீரமான பெயரை பெற்றது. அந்த கம்பீரமான அந்த பெயரை சூட்டி இன்றளவும் மிடுக்கோடு இந்தியாவிலே ஒரு முன்னுதாரண மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆக tamilnadu என்கிற அந்த பெயரை சூட்டப்படுவதற்கு காரணகர்த்தாவாக இருந்தவர் Perarignar Anna. அந்த Perarignar Anna முதலமைச்சர் ஆனவுடன் அன்றைக்கு செக்ரட்டரியேட் என்று சொல்லப்பட்ட அந்த இடத்திற்கு அழகான தமிழிலே தலைமைச் செயலகம் என்கிற ஒரு வார்த்தையை உருவாக்கி தருகின்றார். அந்த தலைமை செயலகத்திலே அன்றைக்கு வடமொழியிலே எழுதப்பட்ட ஒரு சிந்தனை துளியான சத்தியமேவ ஜெயதே என்கிற வாசகம் பொறிக்கப்பட்டு அங்கே வைக்கப்பட்டு வணங்கப்பட்டு போற்றப்பட்டு கொண்டிருந்தது. அதை Perarignar Anna அவர்கள் முதலமைச்சர் ஆனவுடன் மாற்றி அந்த சத்தியமேவ ஜெயதே என்கிற வாசகத்திற்கு பதிலாக தூய தமிழில், நல்ல தமிழில் வாய்மையே வெல்லும் என்கிற வாசகத்தை உருவாக்கி அதை கண்டெடுத்து நமக்கு தந்து இன்றளவும் தமிழர்களின் நெஞ்சங்களில் ஒரு கல்வெட்டாக பதிந்து போவதற்கான அந்த வாசகத்தை தந்தவர் Perarignar Anna. வாய்மையே வெல்லும், அதாவது என்றைக்குமே உண்மைதான் நிற்கும், உண்மைதான் வெற்றி பெறும் என்கிற அந்த அர்த்தத்தை பொருளை கொண்ட அந்த வாசகத்தை உருவாக்கி மக்கள் மத்தியிலே பிரபலப்படுத்தியவர், தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு கொடையாக கொடுத்தவர் Perarignar Anna. அப்படிப்பட்ட அண்ணா எத்தனையோ சிறந்த விஷயங்களை உருவாக்கி இருக்கின்றார். கணம் மந்திரிமார்கள் என்று சொல்லப்பட்ட அந்த சூழலில் அதை மாற்றி மாண்புமிகு அமைச்சர்கள் என்கிற அந்த ஒரு சொல்லாக்கத்தை கொண்டு வந்து தருகிறார். இப்படி அவர் அதிகாரத்தை பெற்றவுடன் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எண்ணற்ற அழகிய ஒரு செயல்பாடுகளை அவர் நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார். இரண்டு ஆண்டுகள் மட்டுமே தமிழ்நாட்டை ஆண்டிருந்தாலும் மிக நேர்மையாக, உண்மையாக, எளிமையாக வாழ்ந்த தலைவர் Perarignar Anna.
அண்ணா மறைந்த போது அவருக்கு மூன்றரை லட்சம் ரூபாய் கடன் இருந்ததாக அரசியல் குறிப்புகள், வரலாற்று நிகழ்வுகள் குறிப்புகள் சொல்லுகின்றன. ஆக தமிழ்நாட்டை இரண்டு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து ஆண்ட ஒரு தலைவுக்கே ஒரு தலைவருக்கே அவர் மறைகிற போது மூன்றரை லட்சம் ரூபாய் கடன் இருந்தது என்றால் அவர் எவ்வளவு நேர்மையாக, எவ்வளவு உண்மையாக, எவ்வளவு எளிமையாக வாழ்ந்திருப்பார். அரசியல் கஜானாவில் இருந்து ஒரு பைசாவை கூட தொடக்கூடாது என்கிற அந்த கண்ணியத்திற்கு ஒரு உரியவராக Perarignar Anna அன்றைக்கு திகழ்ந்தார் என்றால் அது ஆச்சரியமான ஒன்றுதான். ஏனென்றால் அதை போன்ற உண்மையான தலைவர்களை இன்றைக்கு பார்க்க முடியவில்லை. அதனால்தான் கவிஞர் வாலி, வாலிப கவிஞர் என்று அழைக்கப்பட்ட கவிஞர் வாலி அவர்கள் எழுதுகிறார், மனிதர்களை எங்களால் மந்திரிகளாக்க முடிகிறது, ஆனால் மந்திரிகளை எங்களால் மனிதர்களாக்க முடியவில்லை என்று வேதனையோடு அந்த கவிதை வரியை சொல்லி சென்றிருப்பார். அந்த அளவுக்கு இன்றைக்கு அரசியல் என்பது வணிகமாக மாறிவிட்டது. ஆக இந்த சூழலில் இன்றைக்கு அரசியல் வேறு பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் அண்ணா காலம் வரையிலும் அரசியல் என்பது நேர்மையாளர்களின் கூடாரமாக இருந்திருக்கிறது. அதனால்தான் Perarignar Anna மறைந்த போது அண்ணாவின் குடும்பத்திற்கு, அண்ணாவிற்கு மூன்றரை லட்சம் ரூபாய் கடன் இருந்ததாக குறிப்புகள் சொல்லுகின்றன. இப்படிப்பட்ட Perarignar Anna ஒரு அரசியல் ஆச்சரியம் என்று சொன்னால் அது மிக இல்லை. அந்த அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது ஒரு ஆச்சரியகரமான ஒரு செயலை செய்து காட்டினார். அவர் வாழ்வில், அவர் அரசியல் வாழ்வில், அவர் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காலகட்டங்களில் எத்தனையோ ஆச்சரியங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அதில் என் மனதை கவ்வி பிழிந்த, கவ்வி பிடித்த ஒரு சம்பவம் இந்த சம்பவமாகும். அதாவது கலெக்டர் ஆஷ் துரையை மணியாச்சி ஜங்ஷனில் வைத்து சுட்டு கொன்றவர் வாஞ்சிநாதன். வாஞ்சிநாதன் என்கிற பெயரை சொல்கிற போதே நமக்கு சிலிர்ப்பு ஏற்படுகின்றது. அப்படிப்பட்ட அந்த வாஞ்சிநாதன் மறைந்த பிறகு இளம் வயதிலேயே கலெக்டர் ஆஷ் துரையை சுட்டு கொன்றுவிட்டு தானும் சுட்டு கொண்டு மரித்து விடுகிறார். அந்த வாஞ்சிநாதனின் மனைவியின் பெயர் பொன்னம்மாள் என்பதாகும். அந்த பொன்னம்மாள் தியாகி பென்ஷனுக்காக, தியாகி ஊதியத்திற்காக அன்றைய காங்கிரஸ் ஆண்ட அன்றைய காங்கிரஸ்காரர்கள், அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ் அரசாங்கத்திடம் எனக்கு அந்த தியாகிகளுக்கான ஊதியம் தரப்பட வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார். அதாவது தியாகி பட்டியலில் வாஞ்சிநாதனை சேர்க்க முடியாது என்று சொல்லி அன்றைக்கு ஆண்ட காங்கிரஸ் அரசாங்கம் தியாகி வாஞ்சிநாதனுக்கு, அவருடைய மனைவிக்கு தியாகி அந்த ஊதியம் கொடுக்க முடியாது என்று அன்றைக்கு இருந்த அந்த அரசாங்கம் நிராகரிக்கின்றது. Perarignar Anna அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மீண்டும் வாஞ்சிநாதன் அவர்களின் மனைவியான பொன்னம்மாள் மீண்டும் அந்த தியாகி ஊதியத்துக்காக விண்ணப்பிக்கிறார்.
அந்த விண்ணப்பம் Perarignar Anna அவர்களினுடைய கைகளில் வந்து தவழ்கிறது. அதை பார்த்த Perarignar Anna அவர்கள் நெகிழ்ந்து போய் கண்கலங்கி நிற்கிறார். அதாவது இவருக்கு இன்னுமா, வாஞ்சிநாதனுடைய மனைவிக்கு இன்னுமா அந்த தியாகி ஓய்வூதியம் தியாகி ஊதியம் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி நான் உடனடியாக அதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லி, அதாவது அவருக்கு தியாகி ஊதியம் கொடுக்கப்பட வேண்டும் என்று அன்றைக்கு Perarignar Anna அவர்கள், முதலமைச்சராக இருந்த அண்ணா அவர்கள் சட்டமன்றத்திலேயே அறிவித்தார். வாஞ்சிநாதனின் மனைவி பொன்னம்மாளுக்கு தியாகி ஊதியம் கொடுக்கப்படும் என்று அறிவித்து அதை கொடுக்கவும் ஏற்பாடு செய்தார். ஆக மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் செய்து காட்டி வாழ்ந்து முடித்தவர், வாழ்ந்து மறைந்தவர், மக்கள் மனங்களில் மறையாமல் இன்றளவும் இருக்கக்கூடியவர்தான் Perarignar Anna. காங்கிரஸ் அரசாங்கமே கைவிட்ட வாஞ்சிநாதனை திமுக அரசாங்கம், அதாவது பேரறிஞர் அண்ணாவின் திமுக அரசாங்கம் அவரை அரவணைத்து தியாகி ஊதியம் பெறுவதற்கான அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. ஆக இப்படி பெருந்தன்மையோடு எல்லோரையும் அரைவ அரவணைத்து செல்லுகின்ற, எல்லோ எல்லோரையும் மதிக்கக்கூடிய ஒரு மா மனிதனாக, உயர்ந்த மனிதராக, அறிவாற்றல் நிரம்பியவராக, நற்பண்புகளின் கூடாரமாக, அறிவு களஞ்சியமாக திகழ்ந்தவரே Perarignar Anna அவர்கள். வாருங்கள் நண்பர்கள், காணொளிக்குள் செல்வோம். Perarignar Anna அவர்களின் வாழ்வில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவ குவியல்கள். ஒரு முறை Perarignar Anna அவர்கள் வெளிநாட்டுக்கு சென்றிருந்தார். அப்போது அங்கே இருந்த ஒரு பெரிய பணம் படைத்த செல்வந்தர் என்கிற நிலையில் இருந்த ஒரு நண்பர் இவருக்கு விருந்து கொடுக்க ஆசைப்பட்டார். அவருடைய வீட்டுக்கு நம்முடைய Perarignar Anna அவர்களும் சென்றிருந்தார். அந்த செல்வந்தரின் வீட்டு உணவு மேசையில் பல தட்டுகள் இருந்தன. பீங்கான் தட்டுகள், வெள்ளி தட்டுகள், அது மட்டுமல்லாமல் தங்கத்திலும் கூட தட்டுகள் இருந்தன. தன்னுடைய படோபடோவத்தையும் தனது நாட்டின் பெருமையையும் கூற வேண்டும் என்ற எண்ணத்தில், நான் தினம் ஒரு தட்டு வீதம் முப்பது நாளைக்கு முப்பது தட்டுகளில் சாப்பிடுவேன் என்று பெருமையடித்து Perarignar Anna அவர்களை ஒரு ஏளன பார்வையோடு பார்த்தார் அந்த செல்வந்தர். இதை கேட்டுக்கொண்டு Perarignar Anna அவர்கள் சிரித்த முகத்தோடு புன்முறுவல் காட்டியபடி எந்த விதமான ஒரு கோபதாபங்கள் இல்லாமல் நிதானமாக அவரை பார்த்து கொண்டிருந்தார் அண்ணா. பார்த்ததோடு மட்டுமல்லாமல் அவரை பார்த்து, இது என்ன பிரமாதம், எங்கள் நாட்டில் சிறு கிராமத்தில் இருக்கும் ஒரு ஏழை கூட ஒருவேளை சாப்பிட்ட தட்டில் மறுமுறை சாப்பிட மாட்டான் என்றார். அங்கிருந்த அனைவரும் அப்படியா என்று கேட்டனர். அந்த செல்வந்தர் எப்படி எப்படி என்று ஆச்சரியம் தாழாமல் கேட்டார். அதற்கு Perarignar Anna அவர்கள் சொன்னார், ஆமாம், அது வாழை இலை.
அதில் ஒரு முறை சாப்பிட்டு விட்டு தூக்கி போட்டு விடலாம், மீண்டும் சாப்பிடுவதற்கு இன்னொரு இலையை பயன்படுத்தலாம். ஆக நாங்களும் ஒரு முறை சாப்பிட்ட அந்த பாத்திரத்தை இலையை இன்னொரு முறை பயன்படுத்த வேண்டாம் என்று செருக்கோடு அண்ணாவிடம் பேசிய அந்த வெளிநாட்டு செல்வந்தருக்கு Perarignar Anna தன்னுடைய புத்தி சாதுரியத்தால் ஒரு பதிலடி கொடுத்தார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியில் நடந்த தமிழ் மன்ற விழாவிற்கு அறிஞர் அண்ணா சிறப்புரை ஆற்ற அழைக்கப்பட்டிருந்தார். விழாவிற்கு முன்னர் ஒரு தங்கும் விடுதியில் தங்க வைக்கப்பட்டிருந்தார். விழா நேரத்திற்கு முன் அவரை அழைத்து வரச் சென்ற விழா பொறுப்பாளர் ஒருவர் Annadurai யிடம் சில குறைகளை கண்டார். குறைகள் என்றால் பெரிதாக இல்லை, எல்லாம் அவரது தோற்றம் குறித்தவையே. Perarignar Anna எப்பொழுதும் ஒரு எளிய தோற்றத்தோடு ஒரு பாமரன் எப்படி இருப்பானோ அதை போல கசங்கிய உடை, களைந்த தலை, வெத்தலை பாக்கு போட்டு, அதாவது காவி ஏறிய பற்கள், இது போன்ற ஒரு எளிய ஒரு மனிதனின் தோற்றத்தில், சாதாரண மனிதனின் தோற்றத்திலேதான் Perarignar Anna தென்னாட்டு பெர்னாட்ஷா என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்ட நம்முடைய அண்ணா அவர்கள் இருப்பார். அதை பார்த்து அவருடைய தோற்றத்தை கண்டு அவருக்கு ஒரு குறையாக அது தெரிந்தது. சேவிங் செய்து இரு நாட்களான தோற்றத்தில் அவரது தாடி, போட்டிருந்த சட்டையை மடித்து தலையணைக்கு அடியில் வைத்து படுத்து அதையே கசங்கியிருந்த அதனையே அணிந்திருந்தார். இதனால் சட்டை கசங்கி இருந்தது, தாடி மழிக்கப்படாமல் இருந்தது. அதை பார்த்து இவரை அழைத்து செல்ல வந்த அந்த மனிதர் ஒரு மாதிரியாக பார்த்தார். பார்த்ததோடு மட்டுமல்லாமல் அண்ணாவிடம் வாய்விட்டே கேட்டுவிட்டார். மிகுந்த கனிவோடு, அண்ணா, அந்த சட்டையை தாருங்கள், பெட்டி போட்டு எடுத்து வருகிறேன், அதாவது சலவை செய்து வந்து தருகிறேன் என்று அவரிடம் கேட்கிறார். அப்படியே நாவிதரையும் அழைத்து வருகின்றேன், உங்கள் முகத்தை மழித்து கொள்ளுங்கள், சவரம் செய்து கொள்ளுங்கள் என்று அந்த மனிதர் கனிவோடு இனிமையோடு Perarignar Anna அவர்களிடத்திலே தெரிவித்தார். உடனே நம்முடைய Perarignar Anna அவர்கள் ஒரு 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 விதமான ஒரு ஒரு தொனியில் பேச ஆரம்பித்தார். என்ன, நீ தமிழ் மன்றத்தில் பேச அழைச்சிக்கிட்டு போறியா, இல்லை சுயம்வரத்திற்கு அழைத்து செல்கிறாயா? அதாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக பொண்ணு பார்க்கறதுக்காக அழைச்சிக்கிட்டு போறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுட்டார். அந்த மனிதர் வாயடைச்சி போய் நின்றுட்டார். எந்த ஜோடிப்பும் வேண்டாம், நான் இப்படியே பேசிவிட்டு செல்கிறேன் என்றார் அண்ணா. அந்த எளிமையான தோற்றத்திலேயே கல்லூரிக்கு சென்று அற்புதமான ஒரு உரையை நிகழ்த்திவிட்டு எளிமையின் திருவுருவம் மாறாமல் ஒரு வளமையான உரையை ஆற்றி சென்றவரே Perarignar Anna. கவியரசு kannadasan திமுகவில் இருந்த காலத்தில் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இத்திருமணம் முடிந்த சில நாட்கள் கழித்து பேரறிஞர் அண்ணாவின் வீட்டிற்கு கவியரசு kannadasan சென்றார்.
திருமணத்தை பற்றி கவிஞரும் அண்ணாவிடம் எதுவும் கூறவில்லை. அண்ணாவும் கவியரசர் kannadasanஇடம் திருமணத்தை பற்றி எதுவும் கேட்கவில்லை. இருவரும் சந்தித்து கொண்டார்கள், பரஸ்பரம் பேசிக்கொண்டார்கள். உடனடியாக என்ன காரணத்திற்காக வந்தாரோ போனாரோ அதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். இதை எப்படி சொல்வது, சொன்னால் ஏதாவது திட்டுவாரோ என kannadasanும் தயங்கிக் கொண்டே அப்படியே இருந்து விட்டார். பிறகு தம் வீட்டிலேயே சாப்பிட்டு போகச் சொன்னார் Perarignar Anna. இருவருக்கும் இலை போடப்பட்டது. கவிஞருக்கு போடப்பட்ட இலை மிகவும் சிறியதாக இருந்தது. எனவே கவியரசு kannadasan இன்னொரு இலையை கொண்டு வரும்படி பணித்து கேட்டு வாங்கி இரண்டு இலைகளையும் ஒட்டி வைத்து தன் முன் வைத்து அதிலே உணவு பரிமாறச் சொன்னார். அதை கவனித்து கொண்டே இருந்த அண்ணா இப்பொழுது இலைமறை காயாக சிலேடை நயம் தொனிக்க சொன்னார். ஏயா கண்ணதாசா, உனக்கு எதுலேயும் ரெண்டு தான் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமாக நையாண்டியுடன் கேட்டார். அண்ணா எதை குறித்து சொன்னார் என்பது kannadasanுக்கும் தெரியும். அவரும் அதை கேட்டு ரசித்து சிரித்தபடியே ஆமோதித்தபடியே புரிந்து கொண்டு கடந்து சென்று விட்டார். இப்படி பேரறிஞர் அண்ணாவினுடைய வாழ்வில் எத்தனையோ சுவாரஸ்யமான சுவையான சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. இன்னொரு சம்பவம் கேளுங்கள் நண்பர்களே, உங்களுக்கு இன்னொரு ஆச்சரியமாக இருக்கும். அண்ணா முதல்வராக இருந்தபோது அவருக்கே தெரியாமல் அவருடைய நுங்கம்பாக்கம் வீட்டை மர வேலைப்பாடுகளுடன் கூடிய பர்னிச்சர்களை கொண்டு அழகுபடுத்தி விட்டார் அவர் மீது அன்பு கொண்ட ஒரு அன்பு நண்பர். அரசியல் பணிகள் மற்ற கட்சி பணிகள் அனைத்தையும் முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்த அண்ணா அங்கே இருக்கக்கூடிய அந்த அலங்கார மேசைகளையும் இருக்கைகளையும் பார்த்தவுடன் கடும் கோபமாகிவிட்டார். முன்பிருந்த வசதி போதாதா? முதலமைச்சர் பதவி என்பது கிரீடம் அல்ல, அது ஒரு வேலை. அதனை ஒழுங்காக மக்கள் என்ற எஜமானருக்கு கட்டுப்பட்டு செய்ய வேண்டும். இது போன்ற வீண் ஆடம்பரங்கள் இந்த வேலைக்கு தேவையில்லை. உடனடியாக இவற்றையெல்லாம் அப்புறப்படுத்துங்கள் என்று கோபத்தோடு Perarignar Anna அவர்கள் சொன்னவுடன் அங்கே போடப்பட்டிருந்த அந்த அழகு சாதன பொருள்கள் அனைத்தும் அவருடைய அந்த எளிமையான வீட்டிலிருந்து அகற்றப்பட்டன. அப்படி தான் அதிகாரத்திற்கு வந்த பிறகு கூட தன்னுடைய வீடு ஆடம்பரமானதாக மாறிவிடக்கூடாது, ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தில் வீடு எப்படி இருக்குமோ அதை போல எளிமையாக அதிகாரம் வருவதற்கு முன்பு தான் எப்படி இருந்தோமோ அதை போலவே அதிகாரம் வந்த பிறகும் இருக்க வேண்டும் என்று எண்ணினார். எண்ணியதை போலவே வாழ்ந்தும் காட்டினார் Perarignar Anna. அப்படிப்பட்ட Perarignar Anna புத்தகம் படிப்பதில் தீவிர ஆர்வம் கொண்டவர். ஒரு சமயம் அவர் டெல்லி சென்றுவிட்டு சென்னைக்கு திரும்பும் முன் டெல்லியில் உள்ள ஒரு ஒரு சாதாரண ஒரு சாலையோர கடையில் புத்தகங்கள் பார்க்கிறார்.
புத்தகங்கள் இருக்கக்கூடிய இடத்தை எங்கு பார்த்தாலும் Perarignar Anna அப்படியே நின்று விடுவார். அதிலே மெய்மறந்து நின்று நல்ல புத்தகங்களை அப்படியே மேய்ந்து கொண்டே இருப்பார், தேடிக்கொண்டே இருப்பார். ஏதாவது அரிய நூல்கள் கிடைத்து விடாதா, அதிலிருந்து ஏதாவது ஒரு செய்தியை வாசித்து மகிழ்ச்சி அடைந்து விட மாட்டோமா என்கிற அந்த உணர்வோடு Perarignar Anna அந்த தாகத்தோடு நூல்களை தேடக்கூடியவர். அந்த சாலையோர கடையில் ஒரு சிறந்த வரலாற்று நூல் ஒன்றை பிடித்து விட்டார், தேடி கண்டுபிடித்து விட்டார், அதை வாங்கியும் விட்டார். தன்னுடைய உதவியாளரிடம் கேட்டார், நம்ம சென்னை திரும்புவதற்கு என்ன ஏற்பாடு செஞ்சுருக்கீங்க என்று கேட்டார் Perarignar Anna. ஐயா, இந்த மாதிரி நம்ம விமானத்தில் வந்து சென்னை போக போகிறோம் டெல்லியிலிருந்து, அதுக்கான அனுமதி சீட்டெல்லாம் நான் வாங்கிட்டேன், நம்ம போயிடலாம், நீங்கள் சரின்னு சொன்னால் நேரம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு உதவியாளர் சொன்னார். இதை கேட்ட Perarignar Anna உடனே சொன்னார், அந்த விமானத்திற்கான கட்டண சீட்டை நீ ரத்து செய்து விடு, நாம் ரயிலில் தான் போகிறோம், ஏனென்றால் ரயிலில் போனால்தான் சென்னை செல்வதற்கு மூன்று நான்கு நாட்கள் ஆகும். இந்த நூல் முழுவதையும் நான் ரசித்து ருசித்து அதற்குள் படித்து விடுவேன். விமானத்தில் சென்றால் சீக்கிரமாக சென்னை சென்று விடுவோம், இந்த நூல் படிக்கப்படாமலே கிடப்பில் கிடந்துவிடும். ஆகையால் ரயிலில் கட்டணச் சீட்டை போடு, நாம் விமான கட்டணச் சீட்டை நீ ரத்து செய்து விடு என்று சொன்னார். அதற்கு ரயில் பயணம்தான் சிறந்தது, இரண்டு இரவுகள் கிடைத்தால் இந்த நூலை முடித்து விடலாம் என்கிற அந்த ஒரு படிப்பு ஆர்வத்தோடு திகழ்ந்தவரே Perarignar Anna. இப்படி அவருடைய வாழ்க்கையில் எத்தனையோ சம்பவங்கள் குவிந்து கிடக்கின்றன. அவை படிக்கிற போதும் அவற்றை கேள்விப்படுகிற போதும் நமக்கு பெரும் சுவாரஸ்யங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு சரியான பாதையில் செல்வதற்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள் ஒரு பெரிய வழிகாட்டுதலாக இருக்கும் என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். என்றைக்குமே அண்ணா அவர்கள் ஒரு யானையை போன்றவர். அந்த யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்று சொல்வார்கள் அல்லவா? இருக்கும் வரை அவருடைய பேச்சும் செயல்பாடும் எழுத்தும் தமிழர்களுக்கு பொக்கிஷமாக பயன்பட்டது. அவர் மறைந்த பிறகும் அவருடைய உரையாற்றிய அவர் உரையாற்றி நம்மிடையே விட்டு சென்றிருக்கக்கூடிய கருத்துக்களும் அவர் எழுதி குவித்திருக்கக்கூடிய எழுத்துக்களும் நம்மை தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து வழிநடத்தி கொண்டேதான் இருக்கின்றன. அவருடைய சிந்தனைகளுக்கு என்றைக்குமே சாவு கிடையாது, மரணம் கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என்ன நண்பர்களே, பேரறிஞர் அண்ணாவினுடைய இந்த காணொளி உங்களுடைய நெஞ்சத்தை ஈர்த்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். சுவாரஸ்யமான மனிதர், ஒரு ஒரு கருத்து பெட்டகமாக இன்றளவும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான ஆச்சரியகரமான ஒரு அரசியல்வாதி தான் தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அழைக்கப்பட்ட Perarignar Anna அவர்கள். அதாவது பொதுவாக ஒரு சம்பவத்தை குறிப்பிடுவார்கள், தாய்தான் பெற்ற பிள்ளைக்கு, அதாவது ஒரு தாய் தான் தான் பெற்ற பிள்ளைக்கு பெயர் வைப்பது வழக்கம். ஆனால் ஒரு பெற்ற பிள்ளையே தாய்க்கு பெயர் வைத்த ஒரு சம்பவம் இருக்கிறது என்று சொன்னால் அது Perarignar Anna செய்த அரசியல் சாதனை தான் அதுவாகும். அதாவது மதராஸ் மாகாணம் என்று இருந்த அன்றைக்கு இருந்த நம்முடைய தாய் தமிழ்நாட்டுக்கு ஆட்சி கட்டிலில் ஏறியவுடன் tamilnadu என்று பெயர் சூட்டினார் அல்லவா, அதுதான் பேரறிஞர் அண்ணாவினுடைய அரசியல் வாழ்விலே மிகப்பெரிய சாதனை. அதாவது இந்திய திருநாட்டிலே, இந்திய திருநாட்டினுடைய எந்த மாநிலத்திற்கும் நாடு என்கிற வார்த்தை இருக்கு இருக்காது. கேரளாவாக இருக்கலாம், ஆந்திராவாக இருக்கலாம், கர்நாடகாவாக இருக்கலாம், மத்திய பிரதேசமாக இருக்கலாம், எந்த ஒரு மாநிலமாக, மகாராஷ்டிராவாக இருக்கலாம், வங்க வங்காளமாக இருக்கலாம், எந்த மாநிலத்தினுடைய பெயரிலும் நாடு என்கிற ஒரு சொல் இருக்காது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான், தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் நாடு என்கிற வார்த்தை சேர்ந்திருக்கின்றது. அந்த பெருமை சேர்வதற்கு, அதாவது தமிழ் தாயின் மகனாக உருவான Perarignar Anna அவர்கள் அந்த தாய்க்கே பெயர் வைக்கக்கூடிய தனையனாக திகழ்ந்தார் என்பதுதான் ஒரு பெரிய ஒரு சிறப்பு, ஒரு மேன்மை. ஆக Perarignar Anna எத்தனையோ சாதனைகளை நிகழ்த்தி சென்றிருந்தாலும் அவருடைய சாதனைகளிலேயே மிகச்சிறந்த சாதனையாக நாம் நினைத்தவுடன் பெருமை கொள்ளத்தக்க ஒரு நாம் நினைத்தவுடன் பெருமை கொள்ளத்தக்க ஒரு சிறந்த ஒரு சாதனையாக கருதப்படுவது, போற்றப்பட வேண்டியது நம்முடைய தமிழ்நாட்டிற்கு tamilnadu என்று பெயர் சூட்டிய அந்த ஒரு சாதனை தான் பேரறிஞர் அண்ணாவினுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஒரு மகுடத்திலே வைக்கப்பட்ட வைரக்கல் போன்றது அந்த சாதனை. அந்த வகையிலே Perarignar Anna அவர்களை நாம் எந்த சூழ்நிலையிலும் மறந்துவிடலாகாது. இன்றைக்கு அவர் போட்டு கொடுத்த பாதையில்தான் ஆட்சியாளர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வழியிலே வருகின்றவர்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை தொடர்ந்து ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர் எந்த அளவுக்கு ஒரு கொள்கை குன்றாக கொள்கைகளை மக்கள் மனதிலே விதைத்து சென்றிருப்பார். தனக்கு பிறகான தம்பிமார்களை எப்படி அவர் உருவாக்கி கருவாக்கி நம்மிடத்திலே தந்து சென்றிருப்பார் என்பதை அவருடைய கோட்பாடுகளின் வழி, கொள்கைகளின் வழி நாம் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அண்ணாவை வாசியுங்கள், அண்ணாவை யோசியுங்கள், அவர் அறிவு உங்களை வழிநடத்தும் என்று சொல்லி மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம் என்று சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.